அதான் சார், இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து 217 பேர் லிஸ்ட்டை போட்டு இதுல வந்து பல பேருடைய கைகால்களை வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து உடைச்சிருக்காங்க அப்படின்னு போட்டிருந்தோம். நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து இது தவறான தகவல்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்துல வல்லநாட்டை சேர்ந்த தம்பான்ற இளைஞர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாப்புல, என்னை காவல்துறை தான் வந்து கையை உடைச்சிருந்தாங்க அப்படின்ட்டு. வல்லநாடு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்தாலும் அவர் கைகால உடைச்சது வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை. அதை சொல்லி வீடியோ போட்டிருந்தாப்புல. அப்ப தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை, அவர் முறப்பநாடு ஸ்டேஷன் லிமிட்ல இருக்காரு. அங்கிருந்து அவருக்கு பயங்கர நெருக்கடி, நீ எப்படி வீடியோ போடலாம் வைக்கலாம் அப்படின்னு நெருக்கடி. இதுக்கு இடையில என்ன பண்றாங்கன்னா, நேத்து இந்த பசங்க அவர் வீட்டில இருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி ஒரு புதருக்குள்ள, அதாவது ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி ஒரு புதருக்குள்ள வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ்லாம் அங்க கண்டுபிடிச்சு வர முடியாது. ஆனா யாரோ ஒருத்தர் தகவல் சொல்றாங்க. தகவல் சொன்ன உடனே போலீஸ் அந்த இடத்த ஸ்மெல் பண்ணி அங்க போறாங்க. போன உடனே அந்த பசங்க வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. அவங்க போலீஸ் வந்து தண்ணி அடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருந்திருக்காங்க. வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்தோடனே இந்த ஃபோனை போலீஸ் பிடுங்குறாங்க. இவங்க ஃபோனை பிடுங்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அதுல இருந்து 15 பேர்ல வந்து 12 பேரை அனுப்பி விட்டுறான். அதுல அந்த உருத்திரன் ஒரு பையனையும் இன்னொரு பையனையும் கூப்பிட்டு போறான். அந்த உருத்திரன் யாருன்னா அவனுடைய தம்பிக்கு ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அதனால அவனையும் கூப்பிட்டு போயிடுறாங்க. இந்த தம்பானையும் கூப்பிட்டு போறாங்க. அந்த கை உடைஞ்ச பையனையும் இன்னொரு பையனை 3 பேர்த்தையும் கூப்பிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மேலதிகாரிகிட்ட பேசின பின்னாடி தம்பானை விட்டுறாங்க. விட்டுட்டு இப்போ ஒரு வழக்கு எழுதியிருக்காங்க. என்ன வழக்குன்னா, இவங்கெல்லாம் நடு ரோட்ல உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்களாம். போலீஸ் போனோடனே போலீஸை இவங்க அட்டாக் பண்ணாங்களாம், வண்டியெல்லாம் உடைச்சாங்களாம். ஸோ அதனால வந்து இவங்க மேலே PDL ஆக்ட்லாம் போடுறோம் அப்படின்ட்டு, இப்போ கடமையை செய்ய விடலை அப்படின்னு நிறைய செக்ஷனில் போட்டு ஒரு பொய்யா வழக்கு போட்டு அதில் 2 பேரை ரிமாண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த 2 பேரில் அந்த உருத்திரன்ற பையனை வந்து இவங்க அடிச்சதுல அவனோட கண்ணு கலங்கி போயிருக்கு. ஸோ மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணிட்டாருன்னா, கண்ணை வந்து சரி பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டு வாங்கன்ட்டாரு. ஸோ நேற்று மறுபடியும் காலையில் அவனை வந்து கண்ணை வந்து இது பண்ணி கொண்டு போயிருப்பாங்க போல, ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சார் நீங்கள் மனசாட்சிப்படி வழக்கு போடுங்க. அவன் வந்து போலீஸை வந்து என் கையை உடைச்சின்னு சொன்னதுனால அவன் மேலே வழக்கு போடுறீங்க அதானே? நீங்கள் குடிச்சா வழக்கு போடுவீங்களா? குடிச்சா வண்டி ஓட்டிட்டு போனால் நீங்கள் வழக்கு போட்டால் ரைட்டு, ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு போடலாம். அவன் ஒரு புதருக்குள்ளே போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா தள்ளி போய் இருந்து குடிக்கிறாங்க. யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அங்கே தேடி போய் அவனை பிடிச்சி நீங்கள் வழக்கு போட வேண்டிய அவசியம் என்ன? உடம்பு வலிக்காக அல்லது வந்து மனநிலை வலிக்காக சில பேர் வந்து ஏழைப்பால போய் குடிப்பான். நீங்கள் உண்மையிலே வந்து அக்கரன்ஸை குறைக்கணும் அடக்கணும்னு நினச்சிருந்தா சாராய கடை 24 மணி நேரம் இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை தடுத்துருக்கணும். உங்களுடைய ஜூரிக்ஷனில் கஞ்சா ஓட்டுறாங்க, நீங்கள் அதை தடுத்துருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு தேடி போய் எங்கனையோ ஒரு இடத்துல குடிக்கவனை பிடிச்சிட்டு இது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் நடு ரோட்டில் உட்காந்து குடிச்சான், போக்குவரத்துக்கு வந்து பாதிப்பாக இருந்தது. உங்களுக்கு கொஞ்சமா மனசாட்சி இருக்கா? அந்த பசங்க ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ வந்து பாதி இருக்கு. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்க ஒரு புதருக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்ப நீங்க போட்ட எஃப்ஐஆர் வந்து தப்பு.
போலி எஃப்ஐஆர் போட்டதுக்காக உங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? நீங்க கண்டென்ட்டே வந்து நாளைக்கு நம்மளை வந்து அதிகாரி ஏதாவது கேள்வி கேட்டா என்ன சொல்றேன்னு பயந்துக்கிட்டு புதருக்குள்ள போய் இருக்கணும் போய் ஏன்பா நீ போய் பிடிக்க, அவன் பேசாம குடிச்சிட்டு போறான்னு சொன்னா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், அதிகாரிக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு பயந்துக்கிட்டு நடு ரோட்ல உட்காந்து குடிச்சான்னு நீங்க எழுதியிருக்கீங்க. அவன் நடு ரோட்ல உட்காந்து குடிச்சிருக்கானா? அதுவும் இல்லாம 15 பேர் இருக்கான், அது அந்த வீடியோல தெரியுது. நீங்க மத்தவங்கள கட் பண்ணிட்டு 3 பேர் தான் இருந்தான்னு எழுதியிருக்கீங்க. அப்ப மத்தவங்க நீங்க உள்நோக்கத்தோட போயிருக்கீங்க. தம்பானையும் ஏற்கனவே ஒரு கொலைகேசில இருந்தான் பாத்தீங்களா, அவங்க அண்ணனையும் பிடிக்கணுன்ற உள்நோக்கத்தோட போயிருக்கீங்க, அவங்கள பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க. அதானே நடந்திருக்கு. உங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? நீங்க வந்து இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் எழுதுவீங்க, யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணுவீங்க. இது என்ன ராணுவ இதா சார் ஆட்சியா நடக்குதுங்க? இல்ல வெள்ளக்காரங்காலத்துல உள்ள வெள்ளக்கார ஆட்சி நடக்குதா? சட்டம் எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு பாருங்க. ஆக சட்டத்தை இஷ்டப்படி எடுத்து பொய் வழக்கு போட்டதுக்காகவும் அந்த உருத்திரனோட கண்ணை அடிச்சு கலக்குனதுக்காகவும் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த சூழ்நிலையில அந்த தம்பானுடைய கையில அடிபட்டு இருந்ததுனால அவன் மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு எஃப்ஐஆர்ல எப்படி காட்டியிருக்காங்கன்னா அவன் ஓடிட்டான்ற மாதிரி காட்டிடுறாங்க. அவனை விட்டுறாங்க, விட்டுட்டு ஓடிட்டான்ற மாதிரி காட்டுறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த தம்பான்ற பையன் சாயந்தரமா மருந்தை குடிச்சிடுறான். போலீஸோடைய தொந்தரவு தாங்க முடியாம, தன்னுடைய நண்பர்களை அடிச்சு போலீஸ் தொந்தரவு பண்ணதை தாங்க முடியாம மன வருத்தத்துல என்னுடைய சாவுக்கு போலீஸ் தான் காரணம்னு சொல்லி மருந்தை குடிச்சிடறான். இப்ப ஆபத்தான நிலைமையில திருநெல்வேலி ஜிஹெச்ல அவனை சேர்த்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அவனுக்கு ஏதாவது ஒன்று நிகழ்ந்தால் அதுக்கு முறப்பநாடு காவல்துறை தான் பொறுப்பு. உடனடியாக இந்த பொய் வழக்கை போட்ட முறப்பநாடு காவல்துறை மீது உடனடியாக எஸ்பி நடவடிக்கை எடுக்கணும், ஐஜி சார் நடவடிக்கை எடுக்கணும், டிஐஜி சார் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை இல்லாத பட்சத்துல உள்ளிருப்பு போராட்டத்தை போராட தீர்மானித்திருக்கிறோம். 2 நாளில் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.